வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இப்போ அடிஷனல் அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, மண்டல பூஜை நடைபெற நேரம் என்ன, அது தரிசனம் செய்வது எப்படி, அதுக்கப்புறம் அதுக்கு கட்டணம் எவ்வளவுன்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் மட்டும் ஃபாலோவர்ஸ் வந்து நமக்கு இன்பாக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க, கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இது. மண்டல பூஜை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் பத்து டிக்கெட் தான் வந்து கோவில் நிர்வாகம் வந்து பத்து டிக்கெட் தான் வந்து கொடுக்குறாங்க. அதில் அஞ்சு வந்து ஆன்லைன்லையும் அஞ்சு வந்து ஆஃப்லைன்லையும் கொடுக்குறாங்க. ஆன்லைனில் நீ புக் பண்ணணும்னா வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்செந்தூர் அந்த சைட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டு திருக்கோவில் முன்பதிவு சேவைக்கு உள்ளே போனீங்கன்னா மண்டல பூஜைன்னு சொல்லியிருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீ புக் பண்ணணும். அது மாதிரி ஆஃப்லைனில் புக் பண்ணணும்னா கோவிலோட உள்துறை அலுவலகம், நான் பின்னாடி இருப்பது காமிக்கிறேன், பின்னாடி இருக்கா, இங்கே உள்துறை அலுவலகத்தில் தான் வந்து நீங்கள் வந்து வாங்கணும். இதற்கு கட்டணமாக வந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலுத்தணும். அது ஒரு நபருக்கு தான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வர வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறே கால் டு ஆறரைக்குள்ளே வந்து மண்டல பூஜை நடைபெறும். அதுக்காக நீங்கள் வர வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா சண்முக விலாசத்துக்கு நீங்கள் காலையில் அஞ்சே கால் டு அஞ்சரைக்குள்ளே வந்துடணும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இந்த அடிஷனல் அப்டேட்ஸ் இதுதான். இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.